அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம இங்கே இருக்கிற சாரீ எல்லாத்தையும் ஒவ்வொரு சாரியாக இப்போ பார்க்க போகிறோம் விலையோட. முதல்ல பார்க்க போகிறது இந்த காட்டன் சாரீ. இந்த காட்டன் சாரீ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஃபுல்லும் ஒயிட் கலரில் இருக்குது, பார்டர் டார்க் க்ரீனில் இருக்குது, ஒரு மயில் டிசைன் இருக்குது இந்த பார்டரில். ரொம்ப அழகாக இருக்குது சாரீ பார்க்குறதுக்கு. இது எல்லாமே காப்பர் ஜரிகை. இதோட விலை 870 ரூபா. அதே மாதிரி அதே கலெக்ஷன்லேயே இன்னொரு பார்டர் அண்டு சேம் ஒயிட் கலர்லேயே பிங்க் கலரில் பார்டர் இருக்குது. இது ஒரு சாதா ஒரு அழகான ஒரு டிசைன் பார்டரில் இந்த மாதிரி புட்டா டிசைன் வந்துடும். சாரீ ஃபுல்லும் இந்த மாதிரியான புட்டா டிசைன் வரும். முந்தானை ரிச் முந்தானையாக வரும். அந்த சாரியை அப்படியே கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னு இருக்கிறேன், பாருங்கள். பாருங்கள், இதுதான் வந்து முந்தானை. இது மாதிரி முந்தானை வந்துடும். ஜரிகை டிசைனு முந்தானை ஃபுல்லுமே கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாரீ. இதோட விலையும் 870 மட்டும்தான். இதில் டிசைனும் கலரும் நிறைய இருக்குது. அதெல்லாம் தெரியணும்னா என் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் மெசேஜ் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அடுத்ததாக இன்னொரு சாரீ பார்ப்போம். இந்த சாரீ வந்து ஒரு நேவி ப்ளூ கலரில் சூப்பரான ஒரு புட்டா டிசைன். பாருங்கள், எவ்வளோ பெரிய புட்டா டிசைனு. இதை கட்டும்போதே அவ்வளோ லுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பார்ட்ரு பாருங்கள், ஒரு கெட்டி பார்ட்ரு. சாரீ வந்து அட்டகாசமாக இருக்கும் இது கட்டும்போது. இதோட விலை 1000 ரூபா மட்டும்தான். இதே 1000 ரூபாய் கலெக்ஷனில் இன்னொரு சாரியும் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த புடவையும் 1000 ரூபா தான். இது வந்து அப்படியே சாஃப்ட் சில்க் டைப்பு, ஆனால் புட்டா டிசைனு, ஒரு பெரிய பார்ட்ரு. பாருங்கள், இந்த டிசைன்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இது வந்து ஸ்கை ப்ளூ கலரில் அனந்தா கலருன்னு சொல்லுவாங்க. இந்த கலரில் இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது பாருங்கள். இன்னொரு சாரீ கூட இதே கலெக்ஷனில் இன்னொரு சாரீ இருக்குது, அதையும் காட்டுறேன். அது முன்ன 1000 ரூபா காட்டன் பார்த்தீங்களா, அந்த சாரீ இந்த புட்டா டிசைன் பெரிய டிசைனு பாருங்கள். அதுலேயே கலர்ஸ் 1000 ரூபா, இதுவும் 1000 ரூபா, இதுவும் 1000 ரூபா. இந்த 1000 ரூபாயில் உங்களுக்கு இத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்கள். அதே 1000த்துல இந்த டிசைன் ரெட் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெட் கலருக்கு அப்படியே க்ரீன் கலர் பார்டர் காம்பினேஷனு எல்லாமே புட்டானாவே ரவுண்ட் ரவுண்டாக தான் இருக்கும். இது பாருங்கள், கட்டமாக ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கும் யூனிக்காக சூப்பராக இருக்கும். இதுலேயும் கலர்ஸ் டிசைன்லாம் நிறைய நம்மக்கிட்ட இருக்குங்க. எல்லாமே பார்க்கணுன்னா என் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அனுப்பிச்சி வச்சிட்றேன். நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு சாரி வேணாலும் கொரியர் மூலமாக புக் பண்ணலாம். இந்த சாரி பாருங்கள், இது வந்து குபேரப்பட்டு சேலை, 650 ரூபா தான் இந்த சாரியோட விலை. இந்த குபேரப்பட்டுலேயே இன்னும் கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்கள். இதுவும் 650 தான். அடுத்ததாக காட்டுறது இந்த சாரீ.
இதுவும் 650 தான். பாருங்கள், இந்த டிசைன் சூப்பராக இருக்கும். இது வந்து ட்ரெண்டிங்கில் போன டிசைன். இந்த டிசைன் பாருங்கள், இந்த டிசைனில் பல கலர்ஸ் இருக்குது. அதெல்லாம் வேணும்னா எனக்கு அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, என் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இதில் கலர்ஸ் என்ன அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க, நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். 650 தான். இன்னும் இந்த 650 காமிச்சிட்டு இதே மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு புடவை காட்டுறேன். ஆனால் இது 650 இல்லைங்க, இது 2000 ரூபா வரும். ஒரு புடவையோட விலை 2000. பாருங்கள், அந்த அளவுக்கு இதில் வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கும். சேரீயும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது 2000 தான். இந்த டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது வந்து எதனால் அந்த விலை அதிகம்னா, இதில் இருக்கிற மெட்டீரியல் வந்து ரேட் அதிகம். இந்த மெட்டீரியல் எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. பாருங்கள், இந்த பார்டரும் ஒரு லைட் மெரூன் கலரில் இருக்குது. குவாலிட்டி தான் முக்கியம். இது வந்து கம்மி விலையில் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை 650ல் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் அதிக விலையாக இருந்தாலும் பரவாயில்ல, குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குன்னா பாருங்கள், இது 2000. இதுலேயும் எடுத்துக்கலாம். இதில் வந்து கலர்ஸு டிசைன் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்க்கணுன்னாலும் என் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். முன்ன பார்த்த டிசைன் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இதோட விலை 2800 ரூபா. இதனால் இந்த 2800னா இதிலிருந்து இது வரலும் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு பார்ட்ரு, 12 இன்ச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா கோர்வை டிசைன், ரொம்ப பெரிய கோர்வை டிசைனு, சூப்பராக வந்திருக்கு சாரீ. பாருங்கள், இதில் ஒரு மயில் பார்ட்ரு இருக்குது. இந்த சாரியோட உடல் டிசைன் இந்த மாதிரி வரும். இது வந்து அரவாட்டை டிசைன் எல்லாம் பிக் அண்ட் பிக்கில் ரெடி பண்ணியிருக்கு. இந்த என்ன சொல்கிறது, இந்த கான்ட்ராஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சாரியும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுலேயும் வந்து கலர்ஸ் நிறைய இருக்குங்க. நம்மக்கிட்ட ஒரு 20 கலருக்கு பக்கமாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம் நீங்கள். 2800 ரூபா மட்டும்தான் இந்த புடவையோட விலை. அடுத்ததான் இன்னொரு சாரீ காட்டுறேன் பாருங்கள், 850 தான். இதில் ஒரு சாரீ தான் இருக்குது இந்த 850ல். இதில் வந்து கலர்ஸ் பல கலர்ஸ் இருக்குது, 30 கலருக்கு மேலே இருக்குது. எல்லாமே பார்க்கலாம், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் பெரிய டிசைன்லாம் எதுவும் கிடையாது. ஒரு சிம்பிளான யூனிக்கான ஒரு கட்டமான டிசைன் வருது. பார்டர்லெஸ்ஸு பார்த்திங்கன்னா ஜரிகை வராது பார்ட்ரு, ஒரு ப்ளைன் பார்ட்ரு. இதை கட்டும் போதும் சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட் சில்க் மாதிரி தான் இருக்கும். அதுவும் ரொம்ப சாஃப்டான சாரீ. பாருங்கள், முன்ன ஒரு காட்டிகிட்டு இருந்தேன்ல 1000 ரூபான்னு, அதுலேயே பாருங்கள் இன்னும் 2 சாரீ இருக்குது. இந்த சாரியும் 1000 ரூபா தான். பாருங்கள், சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் தான். துணி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு சில்வர் கலர் ஜரிகையில் பாருங்கள் எவ்வளோ பார்ட்ரு, ஒரு இது எப்படியும் ஒரு 8 இன்ச்சு வரும்னு நினைக்கிறேன் பார்டரோட லென்த்து. இந்த புட்டா டிசைனே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த உடல் கலரை பாருங்கள். இது வந்து கான்ட்ராஸ்ட் வராது. கான்ட்ராஸ்ட் இல்லாமல் சாரீ ஃபுல்லும் ஒரே கலராக வரும். அதே மாதிரி தான் இதுவும் கான்ட்ராஸ்ட் வராது, ஒரே கலராக வரும். இது ஒரு பீச் கலர் சாரீ பாருங்கள், பீச் கலரில் ஒரு அழகான சாரீ. இதுவும் சில்வர் கலர் ஜரிகை தான். இதுவும் ஒரு 8 இன்ச்சு பார்டர் வரும். இந்த புட்டா டிசைன் அங்கங்கே உடல் ஃபுல்லும் வரும். இதோட முந்தானியும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஓப்பன் பிக்சராக பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அனுப்பிச்சிக்கிறேன். 550 ரூபா தாங்க இது.
550 ரூபாய்க்கு எவ்வளோ அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு கெட்டி பார்ட்ரு, முந்தான கான்ட்ராஸ்ட் முந்தான. இதில் கலர்ஸ் அண்ட் டிசைன் நிறைய இருக்குது. இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 60-70 கலர் இருக்குது, டிசைன் இருக்குது. எல்லா ஃபோட்டோவும் உங்களுக்கு பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் அனுப்பிச்சிக்கிறேன். நம்ம இப்போ ஆஃபர் கொடுத்துருந்தோம். இதெல்லாம் 1300 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்த சாரீ இப்போ வெறும் 1100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சில்வர் கலர் ஜரிகையில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த பார்ட்ரு ஒரு 4 இன்ச்சு பார்டருன்னு நினைக்கிறது, 4 இன்ச்சு வரும். Full and full silver colour ஜரிகை. இது வந்து ஸ்கை ப்ளூ கலர் சாரீ. சூப்பராக இருக்குது இந்த சாரீ. இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 50 டிசைனுக்கு மேலே இருக்குது, 50-60 கலர்ஸ்க்கு மேலே இருக்குது. இது எல்லாமே ஃபோட்டோ அனுப்புகிறேன். 1100 ரூபா தான் ஒரு புடவையோட விலை. கொரியர் வசதி இருக்குங்க, கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். ஒரு சாரீ உங்களுக்கு வேணும்னாலும் நான் கொரியர் அனுப்பிச்சி வைக்கிறேன். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. அடுத்ததாக லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற சாரீ இந்த சாரீ தான். ஒரு எப்படியும் ஒரு 10 இன்ச்சு பார்டர் வரும்னு நினைக்கிறேன். இது எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? இப்போ இவ்வளோ சாரீ காட்டினேன், அதெல்லாம் வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இது வந்து மினிமம் நீங்கள் வந்து நினைக்கலாம் ஒரு 1000 ரூபா இருக்குன்ட்டு, இல்லை ஒரு 850 இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இந்த சேரீயோட விலை வெறும் 750 ரூபாய் மட்டும்தான், 750. பாருங்கள், இந்த மாதிரியான புட்டா டிசைன் சாரீ ஃபுல்லும் இருக்கும். துணி வந்து பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் தொட்டு காட்டுறேன் பாருங்களேன். இந்த பார்ட்ரு ஜரிகை வருது, ஆனால் அந்த பார்டரே பாருங்கள் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஒரு சாஃப்ட்டு சில்க் மெட்டீரியலு சாரீ, பக்கா குவாலிட்டி. 750 மட்டும்தான். இதுலேயும் கலர்ஸ் ஒரு 25 கலர்ஸுக்கு மேலே இருக்குது. அதெல்லாம் பார்க்கணுன்னா என் வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ இன்னொரு சூப்பரான வீடியோவில் இன்னும் நிறைய சாரீகளோட கொண்டு வரேன் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய சாரீகள் கொண்டு வரேன். அந்த அந்த வீடியோவுக்காக வெயிட் பண்ணுங்கள்.